ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள்!
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما. எங்கள் இறைவா, எங்களை விட்டும் நரகத்தை தூரமாக்குவாயாக. நரகத்தின் வேதனை மிகவும் நீளமானதாகும். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய நரகத்தை விட்டும் அந்த நரகத்தினுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், இல்லல்லதீன தாபு மின் பஅதி தாலிக வ அஸ்லஹு. எவர் தௌபா செய்து தங்களை திருத்திக் கொள்கின்றாரோ, எவர் தான் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு தன்னை திருத்திக் கொள்கின்றாரோ, தௌபாவை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் அவர் மன்னிப்பு கேட்டுவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவரை மன்னிப்பவனாகவும் அவருக்கு கிருபை செய்பவனாகவும் இருக்கிறான் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அப்ப அல்லாஹ்வினுடைய மன்னிப்பும் அவனுடைய அந்த கருணையும் அந்த கிருபையும் ஒரு மனிதருக்கு, ஒரு அடியானுக்கு எப்போது கிடைக்கும் என்று சொன்னால், அவன் தௌபா செய்து தன்னை திருத்திக் கொள்ளாத வரை அதை கிடை அதை அடைய முடியாது. செய்த பாவத்திற்கு தௌபா செய்யாமலும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை பெற முடியாது. அதே போன்று அந்த தவறிலிருந்து தன்னை திருத்திக் கொள்ளாமல் அல்லாஹ்வினுடைய கருணையும் கிடைக்காது. கருணைனா என்ன? அல்லாஹ்வினுடைய உதவி. அது கிடைச்சிருச்சுன்னா போதும். யாருக்கு அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை வழங்கிட்டானோ அவருக்கு எல்லாமே வந்துடும். ரஹ்மத் வந்து ரஹ்மத்தை அல்லாஹ் வழங்கி விட்டாலே போதும். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன், அல்லாஹ் கேட்க சொல்றான், இறைவா உன்னுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு வழங்குவாயாக அப்படின்னு அல்லாஹ் கேட்க சொல்றான். இப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வந்துருச்சுன்னா எல்லாமே வந்துடும். அந்த ரஹ்மத்து வேணும்னு சொன்னா தௌபா செய்யணும், செய்த பாவத்திலிருந்து தன்னை திருத்திக் கொள்ளணும். அந்த திருத்தலை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய கருணையை விட்டு என்ன செஞ்சிருவார்? அவர் தூரமாக்கப்படுறாரு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அமல்கள் செய்தால் அந்த அமல்களில் அலட்சியப்படுத்தாமல் இருக்கணும். அந்த அமல்களையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. அமல்கள் செய்யும் பொழுதும் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஒரு சஹாபி தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுது கொண்டு இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய தாடியை கோதினார். தன்னுடைய தாடியை அப்படி கோதினார். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த செயலை பார்த்து அல்லாஹ் கோபப்படுவதை அவர் உணர்ந்தால் அவர் இப்படி செய்ய மாட்டார் என்பதாக சொன்னார். தொழுகையில தாடியை சும்மா அப்படி கோதுனார். கோதுனதுக்கே அல்லாஹ் கோபப்படுவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த செயலை இந்த செயலை பார்த்து அல்லாஹ் கோபம் எப்படி கோபப்படுவாங்கிறத அவர் உணர்ந்துகிட்டாருன்னா அவர் இப்படி செய்ய மாட்டாரு என்பதாக சொல்றாங்கன்னு சொன்னா, அமல்களில் அலட்சியம் செய்வதை, அமல்களை விடு விடுறவனை கூட அல்லாஹ் விட்டுருவான். ஆனா அமல்கள் செய்த அதை அலட்சியப்படுத்துவது அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஏற்படுத்தும். அப்ப அமல்கள்ல அலட்சியம் என்பது இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நல்ல செயல்கள் செய்யும் பொழுதும் அதற்கு பகரமாக நன்மையை நாடுவதை அல்லாஹ் விரும்புகிறான். யா அல்லாஹ், நான் இந்த நன்மையான காரியத்தை, இந்த இந்த ஒரு நல்ல ஒரு செயலை, இந்த ஒரு நல்ல அமலை நான் செய்கிறேன், இதற்கு பகரமாக எனக்கு இந்த நன்மையை கொடு, என்னுடைய காரியங்களை லேசாக்கு, என்னுடைய தேவைகளை நிறைவேற்று, எனக்கு இந்த ஹலாலான ஹாஜத்துகளை எனக்கு நிறைவேற்றி கொடு என்பதாக ஒரு நல்ல செயல் செய்துட்டு அதுக்கு பகரமாக நன்மையை நாட வேண்டும். இறை பொருத்தத்தை ஆதரவு வைக்கணும். இந்த ரெண்டுமே இருக்கணும். அது அல்லாஹ் விரும்புறான். அப்படி ஒரு அடியான் செஞ்சா அது ரெண்டுமே அவருக்கு கிடைக்குது. அவருக்கு ஏதோ அந்த அவர் எதிர்பார்க்கக்கூடிய நலவுகளும் அவருக்கு கிடைச்சிரும், அல்லாஹ்வினுடைய பொருத்தம் அவருக்கு கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்குது, சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இந்த உலகத்துல யார் யாருடைய பொருத்தத்தை தேடியோ என்னென்னமோ செய்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். உலக வாழ்க்கையில் ஒரு பெரும் கொண்ட செல்வந்தருடைய பொருத்தத்திற்காக வேண்டி, ஒரு பெண்ணினுடைய பொருத்தத்திற்காக வேண்டி, இப்படி இந்த உலகத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி மனிதன் இன்னொரு மனிதனுடைய அந்த பொருத்தம், அந்த அன்பை பெறுவதற்காக வேண்டி எவ்வளவு தியாகம் செய்யறதை நம்ம பார்க்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பொருத்தம் எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா, நல்ல செயல்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்குது. நல்ல இபாதத்துகள், அந்த செய்யக்கூடிய அந்த அமல்களை அலட்சியப்படுத்தாமல் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற முடியும். யார் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டாரோ, ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், அந்த கடுமையான அந்த நரகத்தினுடைய வேதனையை விட்டும் அவரை அல்லாஹ் தூரமாக்கிறான். மேலும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கின்றான், வமா மனஅஹும் அன் துக்பல மின்ஹும் நஃபகாத்துஹும் இல்லா அன்னஹும் கஃபரு பில்லாஹ் இல்லா அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி.
அல்லாஹுவையும் அல்லாஹ்வினுடைய தூதரையும் மறுத்து சோம்பலாக தொழுது வந்தாலும் விருப்பமில்லாமல் தான தர்மங்கள் செய்தாலும் அவர்களிடமிருந்து அது ஏற்கப்படுவதற்கு அந்த அலட்சியம் தடையாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கிறான். தொழுகிறாரு, ஆனால் அலட்சியமாக இருக்கிறார். தான தர்மங்கள் செய்கிறாரு, ஆனால் அலட்சியமாக இருக்கிறார். இதர எல்லா விதமான நல்ல காரியங்களையும் செய்கிறாரு, நல்ல நல்ல இபாதத்துகளை மேற்கொள்றாரு, நல்ல நல்ல இபாதத்துகளை செய்கிறாரு, ஆனா அலட்சியமாகவே செய்கிறார். அப்படி அலட்சியமாக செய்யப்பட்டா ஒமா மனஅஹும் அன் துக்பல மின்ஹும் நஃபகாத்துஹும் இல்லா அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ பிரசூலி. அல்லாஹ் தெளிவா சொல்றான், அப்படி நீங்க சோம்பலாக தொழுது வந்தாலும் சோம்பலாக நீங்கள் தான தர்மங்கள் செய்தாலும் அவர்களிடம் இருந்து அது ஏற்கப்படுவதற்கு அந்த சோம்பல் காரணமா இருக்கும். நீங்க சலிக்காத வரை அல்லாஹ் சலிக்க மாட்டான். நீங்க சோம்பலாக ஆகாத வரை அல்லாஹ் சோம்பல சோம்பல் அடைய மாட்டான். ஒரு இபாதத்துல தன்னுடைய அடியான் சலிக்காத வரைக்கும் அல்லாஹ்வும் சலிக்க மாட்டான். ஆர்வமா ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தர் தொழுதுகிட்டே இருக்கிறார், ரொம்ப ஆர்வமா தொழுதுகிட்டே இருக்கிறார், ரொம்ப வேகமா தொழுகிறார், ரொம்ப ஆர்வமா தொழுகிறார். இவரை விட இவருடைய தொழுகையை பார்த்து அல்லாஹ் ரொம்ப ஆர்வமா இருப்பான். இவர் சலிச்சிட்டாருன்னா அல்லாஹ் சலிச்சிடுவான். அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சலிக்காத வரை அல்லாஹ் சலிப்படைய மாட்டான். அப்போ சோம்பலோடும் சலிப்புத்தன்மையோடும் ஒரு இபாதத்தை மேற்கொள்வது அந்த இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு அந்த சோம்பலும் அந்த சலிப்புத்தன்மையுமே ஒரு காரணமாக ஆயிடுது. அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ்விடம் கேட்டால் அது கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு அமலை மிகவும் ஆர்வமாக எவர் செய்கிறாரோ, ஒரு அமலை, ஒரு நல்ல செயலை, ஒரு நல்ல காரியத்தை மனம் புகுந்து எவர் செய்கிறாரோ அவரை அல்லாஹு தாலா நரகத்தை விட்டும் அவரை அல்லாஹ் தூரமாக்கி விடுகின்றான். பெருமையை கொண்டும் முகஸ்துதியை கொண்டும் அலட்சியத்தை கொண்டும் செய்யக்கூடிய இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட. இந்த மூன்றும் ஒரு இபாதத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, பெருமைக்காக புகழுக்காக ஒரு ஒரு நல்ல ஒரு செயலை ஒருவர் செய்தால் அதற்கு அல்லாஹ்விடத்துல நன்மை கிடைக்காது. முகஸ்துதிக்காக வேண்டி ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரு, மக்களுடைய மனிதர்களுடைய முகஸ்துதியை பெறணுங்கிற அடிப்படையில செய்கிறாரு, அதையும் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்க மாட்டா, அது எந்த பிரயோஜனத்தையும் தராது. அதே போன்று ஏனோ தானோ என்பதாக அலட்சியமாக செய்கிறார், அந்த இபாதத்தை அந்த நல்ல செயல்களையும் அல்லாஹ் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹுவினிடத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த செயல்களின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவியை பெற வேண்டும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு அடையணும், சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு நினைச்சா அந்த செயலை நாம் மிகவும் மனமுவந்து செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய நம்முடைய இபாதத்துகள்ல இது போன்ற குறைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த குறைகளை அல்லாஹ் மன்னித்து நம்முடைய இபாதத்துகளை ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய அந்த நல்ல இபாதத்துகளுக்கு பகரமாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை விட்டும் நரகத்தை அல்லாஹ் தூரமாக்குவானாக. நரகத்தினுடைய வேதனையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.